இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ஒரு தினத்திற்கு முன்னாடி எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறார். ஃபோன் பண்ணி, நீங்கள் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறீங்க, அந்த பதிவில் பாஜக படுதோல்வி என்றும் கம்யூனிஸ்டுகளும் congress உம் மாபெரும் வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள் என்றும் ஒரு செய்தியை போட்டிருக்கிறீங்க இல்லையா? ஆனால் பாஜக அங்கே வெற்றி பெற்றிருக்கிறது, அதை ஏன் நீங்கள் மூடி மறைக்க முயற்சி செய்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ அவர்கிட்ட நான் கொஞ்ச நேரம் பேசினேன், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் தெளிவாக சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் அவர் ஃபோன் வச்சுட்டு போயிட்டார். நான் எதற்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தினத்திற்கு முன்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் பாஜகவினுடைய படுதோல்வியை ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தலைப்புச் செய்தியாக பதிவிட்டு கொண்டாடி கொண்டிருந்தார்கள். உண்மையில் என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். நம்முடைய பக்கத்து மாநிலம் கேரளா, அங்கே உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. அந்த தேர்தலில் திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது என்பது உண்மை. ஆனால் உண்மையில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதை நம்ம இது கூட சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது. 11 பிளாக் பஞ்சாயத்தில் பாஜக அங்கே வாங்கியிருப்பது என்பது 0 இடங்கள். 4 நகர சபைகளில் 4 இடங்களிலுமே சிபிஐஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய, நான் சொல்றது கேரள மாநிலம் முழுவதிலும் உள்ள 152 பிளாக் பஞ்சாயத்துக்களில் பிஜேபி வாங்கியிருப்பது முட்டை. சரியா? 14 மாவட்டங்களில் மொத்தம் 346 இடங்களில் நடைபெற்றிருக்கக்கூடிய தேர்தலில் பாஜக பெற்றிருக்கக்கூடிய இடங்கள் 1. 941 கிராம பஞ்சாயத்துக்களில் நடந்திருக்கக்கூடிய தேர்தலில் பாஜக மோடி வாங்கியிருப்பது என்பது 24 இடங்கள். 6 மாநகராட்சிகளில் 5இல் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த 6 மாநகராட்சியில் 5இல் மொத்தம் இருக்கக்கூடிய 320 வார்டுகளில் மோடியினுடைய பாஜக வாங்கியிருப்பது 43 இடங்கள். இதை விட கூடுதலான ஸ்பெஷலான ஒரு செய்தியை நான் சொல்லணும். பந்தளம் என்று சொல்லக்கூடிய இடம் இல்லையா, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். பந்தளம்னா உங்களுக்கு உடனடியாக சபரிமலை ஞாபகம் வரும். ஏன்னா சபரிமலையை வைத்து ஆர்எஸ்எஸ்காரன் அங்கே எவ்வளோ பெரிய கலவரங்களை உருவாக்கினா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த முறை ஒரு புதிய திட்டத்தோடு வரான். என்ன திட்டம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் சபரிமலையில் இருக்கக்கூடிய தங்கத்தை திருடிவிட்டார்கள், அதற்கு உடந்தையாக இருந்தார்கள், இப்படி போன்ற ஒரு பிரச்சாரத்தை அவன் முன்வைக்கிறான் உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னாடி.
ஆனால் என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலை, அதாவது ஐயப்பன் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் நடந்திருக்கக்கூடிய தேர்தலில் பாஜக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. எப்படி அயோத்தியில் பாஜக தோற்கடிக்கப்பட்டதோ, சபரிமலை ஐயப்பன் வீற்றிருக்கக்கூடிய இடத்தில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. கூடுதலான ஒரு செய்தி, அந்த சபரிமலையில் இருக்கக்கூடிய அந்த தங்க கவசங்களை திருடி இருக்கக்கூடியவனுடைய பெயர் கிருஷ்ணன் போற்றி. போற்றி என்றால் பார்ப்பனர்களை குறிக்கக்கூடிய சொல், சரியா? நீங்க நல்லா புரிஞ்சுங்க. ஆனால் அவனுக்கு எதிராக RSS எதுவுமே பேச மாட்டேங்குது. ஒரு பேட்டியில ஒரு RSSகாரன் வந்து இந்த கிருஷ்ணன் போட்டிங்கிற ஒரு பார்ப்பான் வந்து அங்கே இருக்கிறதெல்லாம் திருடி இருக்கிறானே அப்படிங்கிற சொல்லும்போது, ஐயையோ அவங்களெல்லாம் நாங்கள் ரொம்ப உயர்வான இடத்துல வச்சுருந்தோம், எங்களை கடவுளை மாதிரி நாங்கள் நினச்சிருந்தோம், ஐயையோ அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய காட்சியை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. சரி, இப்போ கூடுதலான ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். அந்த பந்தளம் தொகுதியில் இருக்கக்கூடிய மொத்த வார்டுகளில் 14 இடங்களில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அனைத்து இடங்களிலுமே பாஜக மூன்றாம் இடம் தள்ளப்பட்டிருக்கிறது. சபரிமலை ஐயப்பன் மோடியையும் அமித்ஷாவையும் தூக்கி வீசி இருக்கிறார். RSS காரெல்லாம் இங்கே வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற முடிவெடுத்திருக்கிறார் சபரிமலை ஐயப்பன். இதுதான் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவினுடைய உண்மை நிலவரம். ஆனால் இவற்றையெல்லாம் மூடி மறைத்த தினமலம் மாதிரியான ஊடகங்கள் என்ன செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் என்றால், பாஜக அங்கே மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்திருக்கிறது என்று ஒரு போலியான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இன்னும் கூடுதல் ஸ்பெஷலான ஒரு செய்தியை சொல்றேன். அங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைவர் ஒருத்தன் என்ன சொல்றான்னா, திருவனந்தபுரம் மேயர் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதால 45 நாட்களுக்குள்ள மோடி அங்கே வந்து வளர்ச்சி திட்டங்களுக்கான விஷயங்களுக்கான அடிக்கல் நாட்டப் போகிறார். நமக்கு உடனே எய்ம்ஸ் ஞாபகம் வரும், மோடி கட்டிய பாலங்கள் இடிந்து விழுந்ததெல்லாம் ஞாபகம் வரும். நமக்கு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லையா? அதெல்லாம் நம்ம சொல்லிட்டு போகலாம். ஒரு மேயர் தேர்தலில் வெற்றி பெற்றார் என்பதற்காக மோடி ஓடோடி வருகிறாராம். 45 நாட்களில் வளர்ச்சி திட்டங்களை எல்லாம் அங்கே செய்ய போகிறாராம். நமக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும், 2014 வளர்ச்சி திட்டங்களை நான் வந்தால் செய்வேன் என்று சொல்லிவிட்டு வந்த மோடி இந்த நொடி வரையிலும் ஏதாவது ஒன்றை செய்து முடித்திருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியுமா பாஜகவினரால்? ஒன்னே ஒன்று. அதனால தான் அவங்களுக்கு வளர்ச்சி என்பதை பற்றி பேசாமல், மக்களுக்கான உதவிகள் என்பதை பற்றி பேசாமல், மக்களுக்கான நலத்திட்டங்களை பேசாமல் மதவெறி அரசியலை கையில் எடுக்கிறார்கள், கலவர அரசியலை கையில் எடுக்கிறார்கள், வன்முறை அரசியலை கையில் எடுக்கிறார்கள். போதா குறைக்கு பாருங்க, அங்க ஒரு இடத்துல வெற்றி பெற்றார்கள் என்பதற்காக கேரளாவிலேயே பாஜக ஆட்சி வந்தது போன்று இங்கு இருக்கக்கூடிய ஊடகங்களை வைத்துக்கொண்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி செய்கிறது பாஜக. அதை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள் கேரள மக்கள். நான் சொல்றேன், சீரோங்க பல இடங்கள்ல.
பல இடங்களில் ஜீரோ. நான் போன பதிவில் சொல்லியிருக்கிறதை திரும்ப சொல்கிறேன். உலகிலேயே அதிகமான உறுப்பினர்கள் கொண்ட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு மோடியிலிருந்து தமிழிசை சவுந்தரராஜன், வானதி ஸ்ரீனிவாசன் வரைக்கும் வடை சுடுறாங்க இல்லையா? அந்த கட்சிக்கு இந்தியாவில் பல மாநிலங்களில் 3வது இடம் கூட கிடையாது. உங்களுக்கு தெரியும் இல்லையா? பல மாநிலங்களில் congress எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கி ஆட்சியில் இருக்கிறார்கள். அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? congress கட்சியினுடைய முன்னாள் முதலமைச்சர்களை விலக்கி வாங்கி ஆட்சியில் இருக்கிறார்கள், தெரியும் இல்லையா? சொல்லிட்டே போகலாம், ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ இவ்வளவு பெரிய தோல்வியை பற்றி பேசாமல் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்ங்கிற பிம்பத்தை எதற்காக உருவாக்குறாங்கன்னா, இன்னிப்போ கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையுமே தேர்தல் நடக்கவிருக்குது. அப்போ இந்த நேரத்தில் ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி மக்கள் மத்தியில் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு மோடியும் அமித்ஷாவும் தேர்தல் ஆணையமும் RSSும் சேர்ந்து ஒரு கூட்டு ஆலோசனை நடத்தி வருகிறார்கள் போல இருக்கிறது. ஆனால் அவற்றை தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கேரளமும் தமிழ்நாடும் அடித்து நொறுக்கும். இவர்களை அடித்து விரட்டக்கூடிய அந்த நிகழ்வின் மூலமாக ஒன்றியத்திலேயே பாஜக ஆட்சி இல்லாமலாக போகக்கூடிய காலம் வெகு விரைவில் வரப்போகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.